வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Kandasamy. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒரு மூணு விஷயங்கள் வந்து நமக்கு வந்திருக்கு. டிஆர்பி போர்டுலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. நியூஸ் பேப்பர்லேருந்து ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஸ்கூலோட எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. எத்தனை பேர் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வருஷம் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இதில் சொல்லியிருக்காங்க. கூடவே ஒரு பொலிட்டிஷியன் லீடர் வந்துட்டு இன்னும் கூடுதல் ஆசிரியர்கள் வந்து நியமனம் பண்ணணும் அப்படின்ற ஒரு தகவலும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்று வரிசையாக நம்ம பார்ப்போம். இதில் என்ன ஃபைனலி நம்ம எடுக்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, டிஆர்பி போர்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து தன்னுடைய வேலைகள் செஞ்சுட்டு இருக்கு. இதே வரிசையில் வந்துட்டு அடுத்து டெட் எக்ஸாமும் அடுத்து வந்து போஸ்டிங் வைக்கிறதுக்கான எக்ஸாமும் அவங்க வைக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த 2026 எலெக்ஷன் இதை பேஸ் பண்ணி 2025க்குள்ள வந்துட்டு எல்லா போஸ்டிங் போட்டுருவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். நல்லா கிளியராக படிச்சுக்கோங்க, கிளியராக இருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அடுத்தடுத்து அடுத்தது அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்க போஸ்டிங் போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. சரி, இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய ஒரு நியூஸ், ஒரு பொலிட்டிஷியன் லீடர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இதில் பார்க்கலாம். இதுல
ஆசிரியர் நியமனம் தேவை. அது என்ன சொல்லியிருக்கிறோம், ஏன்னா நிறைய பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர் பற்றாக்குறை அதிகமாக இருக்கிறது. அது கட்டாயம் அந்த ஆசிரியர் காலி பணியிடங்களை அரசு உடனடியாக நிறைவேற்றுவதற்கு நியமிப்பதற்கு தக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அதோட இந்த காலை உணவு கூடுதல் ஆசிரியர் நியமனம் தேவை.
அப்போ இங்க சொல்ல வந்திருக்க இந்த பொலிட்டிஷியன் லீடருடைய தகவல் என்ன அப்படின்னா, கூடுதல் ஆசிரியர் நியமனம் தேவை அப்படின்றது அவங்க போட்டிருக்காங்க. ஆக்சுவலி அவங்க போட போறாங்க, போடுறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதுல கூடுதலா இன்னும் போட்ட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அவருடைய கோரிக்கை வந்து அவர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இதுவும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா நமக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40,000 வேக்கண்ட் மேல நம்ம டீச்சிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கு. சொல்லி இருக்கிறது 3000 சம்திங் இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இதுல நிறைய வேகன்சி இருக்கு. ஆனால் கண்டிப்பா போடுவாங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கு. இதுல பாருங்க, 12 நாட்களில் 81,797 சேர்க்கை. தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் இன்று ஒரே நாளில் 9,100 மாணவர்கள் சேர்ந்துள்ளனர் ஒரே நாள்ல. இது பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் வந்து தகவல் கொடுத்திருக்காங்க. மார்ச் 1ஆம் தேதி தொடங்கிய மாணவர் சேர்க்கையில் இதுவரை 81,797 பேர் மாணவர்கள் சேர்ந்துள்ளனர் அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு 16 மார்ச் வந்த ஒரு தகவல். ஸோ இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கையும் அதிகமாகிட்டே இருக்கு. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வேகன்சியும், அதாவது டீச்சர்ஸுடைய வேகன்சியும் அதிகமாகும் அப்படிங்கிறத இதோட இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ஒரு நியூஸ் என்ன சொல்லப்பட்டிருக்காங்க, என்ன இதுல கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இதை பார்க்கலாம். டிஆர்பி போர்டில் வந்துட்டு ஒரு தகவல், ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்துருக்காங்க. என்ன பத்திரிகை செய்தி அப்படின்னா, சட்ட கல்லூரி இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் இணை பேராசிரியர் இதுக்கு வந்து பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலமாக நியமனம் செய்வதற்காக அறிவிக்கை 24/1/2025 அன்னைக்கு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்யறது 18ஆம் தேதியிலிருந்து சாயந்தரத்துல இருந்து அவங்க அந்த டைமிங் கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதை வந்து ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கு, அதாவது ஏதாவது தப்பு பண்ணியிருந்தோம்னா, நம்ம சர்டிஃபிகேட்ல ஃபில் பண்றப்ப ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தோம்னா அதை எடிட் பண்ணிட்டு அதை திருத்துறதுக்கான ஒரு டைமிங் 20/3/2025 இருந்து 23/3/2025 மாலை 5 மணி வரைக்கும் அந்த டைமிங் கொடுத்துருக்காங்க. நம்ம அப்ளிகேஷன் போடும்பொழுது சில மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணிருப்போம் இல்லைங்களா, அந்த மிஸ்டேக்கை சரி பண்றதுக்காக அவங்க இப்ப டைமிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்னைக்கு வந்திருக்கிற தகவல். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இன்றைய தேதி வந்துட்டு 19, 18 ஈவினிங் நைட் இது நமக்கு வந்திருக்கு. அதாவது 20ஆம் தேதி நாளையிலிருந்து இதுக்கு அந்த எடிட் பண்ணிட்டு எடிட் ஆப்ஷன்ல போயிட்டு நம்ம மிஸ்டேக் ஏதாவது பண்ணியிருந்தோம்னா அதை திருத்திக்கலாம். அதாவது எதுக்கு சட்ட கல்லூரி இணை பேராசிரியர் உதவி பேராசிரியருக்கு அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே ரைட். அடுத்து இன்னொரு நியூஸ் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு பேப்பர் கட்டிங் நியூஸ் தான். நீதிமன்ற வழக்குகளில் தீர்ப்பு கிடைத்தால் 65% பள்ளி கல்வி பிரச்சனை நிறைவடையும் அப்படின்னு சட்டமன்றத்தில் வந்துட்டு கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்காரு. சரிங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சாட்டா அந்த பாயிண்ட் கிட்டே நான் போய் நின்னுக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய செல்லூர் கே ராஜா, அதிமுக உறுப்பினர் செல்லூர் கே ராஜா அவர்கள் வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. இவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, அதிமுக பீரியட்ல அதிமுக, அதாவது அதிமுக ஆட்சியில 51,000 ஆசிரியர்கள் பணியிடங்கள் நிரப்பப்பட்டது. ஒரே நாளில் 20,920 ஆசிரியர்களுக்கு பணி நியமன உத்தரவு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அவருடைய ஆட்சி காலகட்டங்களில் அதை சொல்லியிருக்காரு. பட் நீங்க வந்துட்டு 10% கூட 4 ஆண்டுகளில் இது நிறைவேற்றல அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துட்டு அவர் சொல்லியிருக்காரு, சட்டமன்றத்தில் அவர் சொல்லியிருக்காரு. பட் இங்க என்னன்னா, ஆசிரியர் தேர்வு செய்வதற்கு 2800 பேரை வந்துட்டு உத்தேச பட்டியலில் கொடுத்துட்டாங்க. 10 மாசமா என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா, இந்த இதுல கோர்ட்ல கேஸ் இருந்திருக்கு. அதாவது பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் 3191 பேரை நியமிக்க நடவடிக்கை எடுத்தோம். அதில் ஆசிரியர் இல்லாத பணியாளர்கள் தங்களுக்கும் 2% இடஒதுக்கீடு தேவை என வழக்குகளை தொடர்ந்தனர். அதனால வந்துட்டு நாங்க டிலே பண்ணிருக்கோம் அப்படின்ற ஒரு தகவலை இதுல சொல்லியிருக்காரு. சரி, இப்ப என்ன பண்ணணும்னா, இந்த கோர்ட்ல இருந்து ஒரு நல்ல தகவல் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கும் போஸ்டிங் போட்டுருவாங்க, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அடுத்து வரக்கூடிய 40,000 வேக்கன்ட்லயும் கண்டிப்பா போஸ்டிங் போட போறாங்க. ஆக இங்க என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, டிஆர்பி போர்டுல அடுத்தடுத்து போஸ்டிங் போடுறதுக்கான ஏற்பாடுகளும் அடுத்தடுத்த எக்ஸாம் வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளும் நடந்துட்டு தான் இருக்கு. நீங்க கான்பிடண்டா படிச்சுட்டே இருங்க, நிச்சயமாக இதுல நம்ம ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, இது ஒரு தகவல் நமக்கு இதுல கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதுல என்ன நம்ம முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம்னா, இது வந்து அடுத்த ஒரு நியூஸ். அதாவது நம்ம அந்த கொடுத்த அந்த ஷெட்யூல் வந்தது இல்லைங்களா, அதாவது எடிட் பண்ணிட்டு அப்ளிகேஷன் எடிட் பண்ணிட்டு போறதுக்கான அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் அதனுடைய இது. ஆல்ரெடி நம்ம இதை பார்த்துட்டோம். அதனால நம்ம என்னன்னா முக்கியமான தகவல்கள் இன்றைய தேதியில நமக்கு நிறைய வந்திருக்கு. என்ன எப்படி எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டாலும் டிஆர்பி போர்டு மூலமாக நிறைய போஸ்டிங் போட போறாங்க, அடுத்தடுத்த எக்ஸாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் இதன் மூலமாக ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் வச்சு நம்ம பார்க்கும்பொழுது தெரிஞ்சுக்கலாம். அதனால கான்பிடண்டா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக படிச்சுட்டே இருங்க. கடைசியா என்ன ஆகுனா, சார் நீங்க சொன்ன மாதிரியே வந்துருச்சு பாருங்களேன், போஸ்டிங் போட்டாங்க பாருங்க அப்படின்னு. ஏற்கனவே இப்ப நம்ம 12 வருஷமா டெட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. அப்போ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் நெகட்டிவா பேசின ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் மறுபடியும் கால் பண்ணி என்கிட்டே பேசியிருக்காங்க, சார் நீங்க சொன்ன மாதிரி இது நடந்துருச்சு, இதெல்லாம் நடந்திருக்கு, பரவாயில்ல சார், இது நடந்தா சரி அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு என்ன அப்படின்னா, இது வரைக்கும் போஸ்டிங் போடலங்கிற விரக்தியில நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அந்த கோபத்துல நிறைய பேர் வந்து நிறைய பேசலாம். பட் அவங்களுக்கும் சொல்லிக்கிறேன், மனம் தளராம பொறுத்துருங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த முறை நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வரப்போகுது. அதனால நம்ம கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட் ஆகட்டும், வெளியில் இருக்கக்கூடிய எந்த ஸ்டூடெண்ட் ஆகட்டும், மனசை மட்டும் தளர விட்டுறாதீங்க. நீங்க எல்லாருமே டீச்சர்ஸ் வந்து மற்றவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனில் இருக்கணும், சரிங்களா? அதனால நீங்களே வந்து மனம் தளர்ந்து இருக்க வேண்டாம். கண்டிப்பாக இந்த டைம் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப நாளைக்கு வந்துட்டு ஒரு டிபார்ட்மெண்ட்ல போஸ்டிங் போடாமலே இருக்க முடியாது. அதுக்கான கால நேரம் இப்போதான், இதுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா 2026 வந்து எலெக்ஷன் வருதுங்கிறத நம்ம பேஸ் பண்ணி வச்சுட்டாலும் கூட, கவர்மெண்ட் சார்பாகவும் சில கேஸ்கள் எல்லாம் வந்து கோர்ட்ல இருந்தாலும் கூட அவங்க எல்லாத்தையும் உடைச்சிட்டு மிக விரைவில் வந்துட்டு இந்த 2025 டிசம்பருக்குள்ள போஸ்டிங் போடுவாங்க. அதனால அந்த விரக்தி, கோபம் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். பொறுத்துருங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் சந்திக்கிறேன். Thank you.